கொல்கத்தாவில் ஒரு பெ பெண் டாக்டர் ஒருத்தங்களுக்கு நடந்த இந்த கொடூரம் இந்தியாவையே வந்து பார்த்திங்கன்னா திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இந்தியாவையே வந்து உலுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். தயவுசெய்து தயவுசெய்து இந்த video ஸ்கிப் பண்ணிடுறாங்க, லாஸ்ட் வரை பாருங்கள். பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் பெண் டாக்டர் ஒருத்தங்க, அதாவது அவங்க வந்து கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் ஒர்க் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து யூஜி முடிச்சுட்டு வந்து பிஜி படிச்சுட்டு இருக்காங்க. பயிற்சி டாக்டராக தான் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க கூட வந்து ஒரு ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸு, அவங்களோட சேர்த்து மொத்தம் மூணு பேர். அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா நைட்டு போல் என்ன பண்ணியிருக்காங்க, டியூட்டிலாம் முடிச்சுட்டு நைட்டு டின்னர் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஆர்டர் பண்ணதுக்கு அப்புறமாட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா சாப்பிட்ருக்காங்க. அது ரெண்டு பேர் கிளம்பிட்டாங்க. அவங்க மட்டும் வந்து நைட்டு போல் இருந்திருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா வந்து டாக்டர் கனவோட வந்து இருந்திருக்கிறாங்க. ஸோ வந்து டாக்டர் ஆகி எத்தனையோ பேத்துக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிற நிறைய மனப்பான்மையோட இருந்திருப்பாங்க. வந்து வந்து அவங்க வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய மனப்பான்மையை வந்து பெற்றவங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது மாதிரி வந்து அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து நைட்டு போல் சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் படி படிச்சிருப்பாங்க. படிக்கும்போது என்னாச்சுன்னா வந்து நைட்டு ஃபுல்லாக படிச்சிருக்காங்க. ஒரு மூணு மணி வரை அதிகாலையில் ஒரு மூணு மணிக்கு வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் தூக்கம் வந்துருக்குது. அவங்க தூ தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அந்த அந்த இடத்துல ஒர்க் பண்ணியிருப்பாங்களா லேடிஸு, அவங்க வந்து அவங்க மூணு மணி வரை இருந்து இருக்கு அந்த அதாவது செமினார் கிளாஸ்லாம் அவங்க இருந்திருக்காங்க. செமினார் கிளாஸ்லாம் இருக்கிறவங்க வந்து பார்த்துருக்காங்க எல்லாருமே. பார்த்ததுக்கப்புறமேட்டு அவங்க தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு என்னாச்சுன்னா வந்து அந்த இடத்துல வந்து ஒருத்தர் வந்து தன்னார்வ தன்னார்வலராக ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ணுறாரு. அவர் பேர் வந்து சஞ்சய் ராய். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து ஒரு அங்கே எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு நாலு மணிக்கு மேலே வந்து நை காலையில் வந்து அதிகாலையில் வந்து அந்த ரூமுக்கு வந்து போயிருக்கிறாரு. நான் சொல்கிறது வந்து வியாழக்கிழமை வந்து எல்லாமே வந்து அவங்க வந்து சாப்பிட்டு முடிச்சு வெள்ளிக்கிழமை அதிகாலை நாலு மணிக்கு வந்து அந்த அந்த ரூம் போயிருக்காரு. ரூம் போயிட்டு நாலே முக்காலுக்கு தான் வெளியே வந்திருக்கிறாரு. இது வந்து அந்த அங்கே இருக்கிற சிசிடிவி கேமராவில் பதிவாக இருக்குது. என்னாச்சுன்னா வந்து அதுக்கப்புறமாட்டு ஒரு சவுண்ட் மட்டும் கேட்டிருக்கு காலையில். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அது யா யாருக்கும் அந்தளவுக்கு கேட்கலன்னு நினைக்கிறேன். அப்புறம் காலைல ஒரு ஏழரை மணியை பார்க்கல லேடிஸ்லாம் போயிருக்கிறாங்க. லேடிஸ் பார்க்கும்போது லேடிஸ்லாம் போயிருக்கிறாங்க. உள்ளே போனதுக்கப்புறமேட்டு என்னாச்சுன்னா வந்து அதில் ஒரு வந்து ஒரு அலறல் சத்தம் கேட்டிருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணி ஒரு அரை நிர்வாணத்தில் வந்து அதாவது கொலை செய்யப்பட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லணும். சொல்ல வைக்கிற ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்தளவு நம்ம சமூகம் இருக்குன்னு தான் சொல்லணும். இதில் பார்த்து யார் பண்ணியிருக்காங்க என்ன அது அப்படிங்கிறத வந்து போலீஸ் வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. டாக்டர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் எல்லாரும் ஒன்று சேர்ந்துருக்காங்க. அப்புறம் ப்ரோட்டஸ்ட்லாம் எடுத்திருக்காங்க. அப்புறம் வந்து ஆறு மணி நேரம் வந்து துப்பு தொலைங்கிருக்கு. போலீஸ் வந்து ஆறு ஆறு மணி நேரம் வந்து விசாரிச்சுட்டு இருந்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த சஞ் சஞ்சய் ராய் அப்படின்னு சொல்கிறோம்ல, அவர் வந்து நாலு மணிக்கு உள்ளே போயிருக்கும்போது ரெண்டு காதில் வந்து ரெண்டு இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ளூடூத் வந்து ஹெட்செட் வச்சிருந்தாரு. அது உள்ளே இருந்திருக்கு. அவர் போகும்போது உள்ளே இருந்திருக்குது. அதுமாதிரி வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹெட்செட் மட்டும் தான் இருந்திருக்குது. இன்னொரு ஹெட்செட் பார்த்தீங்கன்னா வந்து வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்களா, அது பக்கத்தில் ஒரு ஹெட்செட் இருந்திருக்கு. ஸோ இதை வச்சு தான் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து அந்த விசாரணையை வந்து முடுக்கி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே ஒரு தடவை வந்து பார்க்கும்போது கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த ஆள் என்ன பண்ணியிருக்காருன்னா அவங்கள கொலை பண்ணிவிட்டு ஸோ வந்து அதாவது அந்த அம்மா வந்து வன்புணர்வு செஞ்ச செய்யப்பட்டு தான் கொலை கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க கண்ணில் வந்து உதிரம் இருந்திருக்குது. அப்புறம் அவங்களுடைய வாயில் வந்து உதிரம் இருந்திருக்குது. ஏன்னா கண்ணில் வந்து அந்த அம்மா வந்து கண்ணாடி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து அவங்க அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா கண்ணில் வந்து ஓங்கி ஒரு பஞ்சு பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன், குத்து விட்டுருக்காரு. அது வந்து கண்ணாடி வந்து உடஞ்சி உள்ளேருந்து ரத்தம் வந்திருக்கு கண்ணில் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே போல் வந்து அவங்களுடைய உடம்புல உள்ள எல்லா பார்ட்ஸ்லையும் வந்து ரத்தமாக இருந்திருக்குது. ஸோ கை கால் அப்படிலாம் இருந்திருக்குது. அது சொல்ல கஷ்டமாக இருக்குது. இன்னும் ஒரு சில பார்ட்ஸ்லாம் வந்து ரத்தமாக இருந்திருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தெரிய வந்திருக்குது.
ஸோ அவங்க வந்து வன்புணர்வு பண்ணி தான் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டது. அப்புறம் இதை வந்து அவர் என்ன பண்ணிட்டாருன்னா வந்து இதெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு அதுலேயே வந்து அவருக்கு வந்து ஒரு ஒரு அந்த ஹாஸ்பிட்டல்லேயே அவருக்கு வந்து ஒரு அறை கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவர் வந்து எதுவும் தெரியாத மாதிரி கேஷுவலாக போய் இப்போ படுத்து தூங்கிட்டார். படுத்து தூங்கிட்ட பிறகு காலைல முழிச்சோடனே தான் ஞாபகம் வருது, நம்ம இந்த மாதிரி கொலை பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அப்புறம் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா வந்து அவங்க வீட்டுக்கு போயிருக்காரு கிளம்பி. ஸோ அப்புறம் ஷர்ட்டில் இருக்க அந்த ரத்தக்கரை எல்லாத்தையும் எடுத்திருக்காரு. ஆனால் அவர் என்னாச்சுன்னா வந்து வந்து ஷூவில் இருக்கிற அந்த ரத்தக்கரையை வந்து அது வந்து ரிமூவ் பண்ண மறந்துருக்காருன்னு நினைக்கிறேன். அப்புறம் போலீஸ் வந்து சந்தேகத்தின் பேரில் வந்து போய் பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது வந்து அவங்க ஷூவில் வந்து ரத்தக்கரை இருந்திருக்கு. ஸோ அதையும் அந்த அம்மா இறந்துருக்காங்க. ஸோ அந்த அந்த ரத்தக்கரை ரத்தத்தை வந்து மேட்ச் பண்ணி பார்க்கும்போது என்னாச்சுன்னா வந்து ரெண்டு மேட்சாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்கள வந்து பிடிச்சி வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க, கிடுக்கி பிடி விசாரணை பண்ணியிருக்காங்க போலீஸார். அப்போ தான் அவங்க சொல்கிறாரு, அவர் நான் தான் கொலை பண்ணேன் அப்படிங்கிறது உண்மையை ஒத்துக்கிட்டாரு. அவர் பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா அவர் ஒன்றும் கிடையாது, பன்னெண்டாயிரம் ரூபா வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு தன்னார்வலர் தான். அவர் ஒரு தன்னார்வலர் தொண்டில் தான் ஒர்க் பண்ணுறாரு. மாத சம்பளம் பன்னெண்டாயிரம் ரூபா தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு வந்து ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஒரு மேரேஜ் பண்ணியிருக்காரு. அங்கேயும் வந்து அவர் ஏதோ சரியான ஒரு சைக்கோ மாதிரி இருந்திருக்காரு. ஸோ அப்பவும் வந்து அவங்க ஃபஸ்ட்டு பொண்டாட்டி அவங்க விட்டு போயிட்டாங்க. செகண்ட் மேரேஜ் பண்ணியிருக்காரு. அதுவும் இல்லாமல் அந்த அம்மா வந்து அவங்க விட்டு போயிட்டாங்க. தேர்டு ஒரு மேரேஜ் பண்ணிட்டு வந்து இருக்கிறாரு. ஸோ அந்த அளவு வந்து ரொம்ப கொடூரமான மனுஷன் தான் சொல்லணும். சைக்கோ கில்லர் மாதிரி தான் இருக்காரு இருந்தாலும். ஸோ அந்த மாதிரியான மனுஷன். ஸோ இப்போ அவர் வந்து பிடிப்பட்ட உடனே வந்து இந்த மாதிரி வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதில் வந்து ஆனால் வந்து எங்கேயோ ஒரு பக்கம் தப்பு நடக்குது இந்தியாவில். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே காஷ்மீர்லேருந்து தப்பு நடந்தாலுமே கன்னியாகுமரி வரை நம்மளுக்கு தெரியுது, நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹியூமன் தான். நம்ம வந்து என்ன நினைக்கிறோம் வந்து இதே மாதிரி அரபு கண்ட்ரீஸில் இது மாதிரி வந்து ஒரு நிகழ்ச்சிகள் நடந்தால் என்ன என்ன பண்ணுவாங்கன்னு என்ன பண்ணுவாங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், நான் சொல்லி தெரிய தேவையில்லை. பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் வந்து சட்டத்திட்டங்கள் இருக்குது, ஆனால் வந்து அது ரொம்ப சிவியராக இல்லை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து ஒரு லேடிஸு, அதாவது ஒரு பெண் டாக்டருக்கு ஒருத்தங்களுக்கு நடந்திருக்குன்னா இதெல்லாம் வந்து என்ன சொல்லுன்னு தெரியல, கண்ணிலேருந்து கண்ணீர் தான் வருது. ஏன்னா நம்மளும் வந்து ஒரு பெண் பெண்கள் உருவாக்கப்படக்கூடிய சமூகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது யாரும் மறந்துடக்கூடாது. ஏன்னா வந்து ஒரு பெண்ணால் தான் நம்ம உருவாகுதோம், அது என்றைக்குமே மறந்துடக்கூடாது. பார்த்தீங்கன்னா வந்து இதை இது இதே மாதிரி வந்து தப்பு பண்ணுற ஒரு ஆண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே அது அதுலேயும் மத்தியிலையும் நிறைய ஒரு நல்லது செய்த ஆண்களும் இருக்கிறாங்க இதே சமூகத்தில். பார்த்தீங்கன்னா வந்து சில நிறைய பேர் வந்து வந்து இரவில் வந்து டாக்ஸி ஓட்டுறாங்க, ஆட்டோ ஓட்டுறாங்க. ஸோ இந்த இதே மாதிரியே வந்து லேடிஸை வந்து இரவு வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து பாதுகாப்பாக வந்து இறக்கி விட்றாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து அதுக்கு வந்து யாரும் வந்து லேடிஸ்லாம் பயந்துட வேண்டாம். நைட்டு போல் வந்து நம்ம வந்து வேலைக்கு போனால் நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு விபரீதங்கள் நடக்குன்னு. ஸோ இதே இது வந்து ஸோ வந்து கெட்டது செய்யணும்னு இருக்கிற அந்த ஆண்கள் மத்தியிலையும் நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஆண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ வந்து நம்பி வெளியில் வாங்க, எல்லோரும் இருக்கிறோம், அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஸோ வந்து இந்த video வந்து ஒரு ஒரு விழிப்புணர்வு video தான். தயவுசெய்து வந்து எல்லாத்துக்கும் வந்து இது வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இப்படி இப்படிப்பட்ட சமூகத்தில் நம்ம வாழ்கிறோம் அப்படின்னு நினைக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஸோ எல்லாத்தையும் வந்து சக மனுஷியாக பாருங்கள், எல்லாருமே மனுஷங்க தான். சாதாரண ஒரு ஐந்து அறிவு ஜீவன்கள் கூட பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக அவங்களுக்கு உண்டானது அவங்களுக்கு வந்து நம்ம வந்து சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. அவங்க வந்து எந்த ஸ்கூல்லையுமே படிக்கலை, எந்த ஸ்கூல்லையுமே இப்போ போய் எழுதலை, எந்த ஸ்கூல்லையுமே அவங்க வந்து ஒரு கோச்சிங் கிளாஸில் போய் சேரலை, போய் பேசவும் செய்யலை அவங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க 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 கூட கரெக்டாக இருக்கிறாங்க. சாதாரண ஒரு டாக் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கூட நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ட்ரெயின் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சொல்கிறபடி கரெக்டாக கேட்டு நடக்குது. ஆனால் அவங்க வந்து நன்றி விஷயத்தில் வந்து ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு நம்மளோட ஒரு ஒருபடி மேலேயே இருக்கிறாங்க. ஆனால் மனுஷங்கன்னு சொல்லும்போது தான் வந்து ரொம்ப எல்லாமே தெரியுது. ஆனால் இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகளை ஈடுபடுறாங்க. தயவுசெய்து இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் யாரும் ஈடுபடாதீங்க, ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டேன். இதோட video முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.